ஒரு சின்ன மேஜிக், அந்த மேஜிக்கை முடிச்சிட்டு நான் கிளம்பிடுவேன். இந்த டப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியுதா? ஒரு காலி டப்பா, காலி டப்பா, சின்னதா சின்னதா தான் இருக்கு. காலி டப்பா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதுல ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, வெறும் காலி டப்பா. நீங்க நல்லா கவனிப்பீங்கன்னா, இந்த VBS எத்தனை நாளா நடக்குது? எத்தனை நாளா நடக்குது? 6 நாளா நடக்குது. VBSக்கு ஒரு நோக்கம் தந்திருப்பாங்கல்ல, என்ன நோக்கம்? நல்ல சத்தமா. ஓகே, இப்போ திராட்சை செடியாகிய கிறிஸ்து. இந்த 6 நாளும் இதுதான். நீங்க யாரு? காலி டப்பா மாதிரி தான் இருக்கீங்க. சோ இந்த 6 நாள்ல முதல் நாள் திராட்சை செடியாகிய கிறிஸ்து அப்படின்னு உங்களுக்கு வசனத்தை சொல்லி தந்திருக்கிறாங்க, நல்ல ஸ்டோரி சொல்லி தந்திருக்கிறாங்க, நல்ல நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. சொல்லி தந்தாங்களா? சொல்லி தந்தாங்களா? சரி. முதல் நாள் VBS நோக்கம் என்ன? கிறிஸ்துவை, சத்தமா சொல்லுங்களேன். அண்ணனுக்கு ஒரு காது வலது, ஒரு காது இடது. சோ அதனால நீங்க கொஞ்சம் சத்தமா தான் சொன்னாதான் கேட்கும். முதல் நாள் நோக்கம் என்ன? ஓகே, முதல் நாள் நோக்கத்துல நிறைய ஸ்கிட், நிறைய ஆக்ஷன் சாங்கு, நிறைய வசனம், நிறைய நல்ல காரியங்கள் சொல்லி தந்தாங்க. இப்போ உங்க லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமா நிரம்பிக்கிட்டே இருக்கிறீங்க. இரண்டாவது நாள் நோக்கம் என்ன? சிறப்பு. இப்போ நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா மறுபடியும் மூன்றாவது நாள், நீங்க இரண்டாவது நாள் மறுபடியும் உங்க லைஃப்ல கொஞ்சம் நிரப்பி இருக்காங்க. மூணாவது நாள் நோக்கம் என்ன? பத்தல்ல பாத்தீங்களா? 1000 பாயிண்ட் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா வளர்ந்துட்டிய பாத்தீங்களா? மூணாவது நாள் கிறிஸ்துவில் வளர்ந்திடு. உங்களை நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வளர்றதுக்காக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லி தந்தாங்க. டீச்சர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நாலாவது நாள் நோக்கம் என்ன? கிறிஸ்துவில் கனி கொடு. நீங்க கனி கொடுக்கிறதுக்காக நிறைய பிரேயர், நிறைய நல்லொழுக்கமான காரியங்கள் சொல்லி தந்தாங்க. அஞ்சாவது நாள் நோக்கம் புரியல. சூப்பர், அறுவடை செய்திடு. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்தீங்க VBSக்கு, நிறைய பேர் கூட்டிட்டு வந்தீங்க. கடைசி நாள் நோக்கம் இப்போ களஞ்சியத்தில் சேர்த்திடு அப்படின்னு சொல்லி உங்க லைஃபுக்குள்ள ஃபுல்லா இந்த வாட்டர் நிரம்பி இருக்கிறது போல, இந்த பாக்ஸ்ல இந்த வாட்டர் நிரம்பி இருக்கிறது போல உங்க லைஃபுக்குள்ள ஃபுல்லா வசனம், ஸ்டோரி, சாங்ஸ், நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் எல்லாம் கத்திருக்கீங்க. உண்மைதானே?
எஸ்ஸா நோவா? எஸ்ஸா நோவா? ஓகே, உண்மையாவே கத்துருக்கீங்க. இப்போ இங்க உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன பிக்சர் தான் இது. ஜீசஸ் மாதிரி ஒரு சின்ன ஒரு அடையாளத்துக்கு வச்சிருக்கிறோம். நீங்க உண்மையாவே ஏசப்பாவோட இருந்தீங்க அப்படின்னா, நீங்க உண்மையாவே ஏசப்பாவோடயே இருந்தீங்க அப்படின்னா, உங்க லைஃப்ல என்னதான் பிரச்சனை வரட்டு, என்னதான் உங்களுக்கு இப்ப மேல் படிப்புக்கு போக போறீங்க, என்னதான் ப்ரெஷர் வரட்டு, யார் தான் உங்களை பிரச்சனை பண்ணிட்டு, யார் தான் உங்கள்கிட்ட நீ இப்படி செய்யக்கூடாது, நான் சொல்றதான் செய்யணும்னு சொல்லி பொய் சொல்றதுக்கு உங்களை புஷ் பண்ணிட்டு, நீங்க ஏசப்பாவோட இருந்தீங்க அப்படின்னா, உண்மையாவே மறுபடியும் சொல்றேன், நீங்க ஏசப்பாவோட இருந்தீங்கன்னா உண்மையாவே உங்க வாழ்க்கையில நிரம்பி இருக்கிற இந்த திராட்சை செடியாகிய கிறிஸ்து, நீங்க கற்றுக்கொண்ட வசனம், நீங்க கற்றுக்கொண்ட பாட்டு, நீங்க கற்றுக்கொண்ட நல்ல காரியங்களை யாராலையுமே எடுக்க முடியாது. யாராலையுமே எடுக்க முடியாது. அதே நேரத்துல நீங்க ஏசப்பாவோட இல்லாம மனம் போல வாழ்ந்தீங்க, கையெடுத்துலாம் காமிக்க சொல்றீங்க, மனம் போல வாழ்ந்தீங்க, உங்க விருப்பம் போல வாழ்ந்தீங்க அப்படின்னா, ஏசப்பா இல்லாம வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்க லைஃப்ல waste, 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 waste. இந்த ஒரு வாரம் நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்ச எல்லா விஷயமுமே வேஸ்டா போயிடும். சோ நீங்க லைஃப்ல நீங்க கத்துக்கிட்டதை தக்க வைக்க ஆசைப்படுறீங்களா, தொலைக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்களா? தக்க வைக்க ஆசைப்படுறீங்களா? சேலஞ்சா? டீலா? டீலா? சூப்பர். இது உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியுதா? என்னது? சிலுவை. இதுக்கு கீழே ஒரு வளையம் போட்டிருக்கிறோம், தெரியுதா? இது கீழே இருக்கிறது ஒரு மலையினுடைய ஒரு ஷேப். கல்வாரி மலையில யார் அடிக்கப்பட்டா? பதில் சொன்ன கொடுத்துடலாமா? மார்க் கொடுத்துடலாமா? கல்வாரி சிலுவையில யார் அடிக்கப்பட்டா? அடிக்கப்பட்டார். கண்டிப்பா கண்டிப்பா தருவேன் தருவேன் தருவேன், வெயிட் அண்ட் சீ. கல்வாரி சிலுவையில் ஏசப்பா அடிக்கப்பட்டார். இந்த வளையம் என்ன தெரியுமா? இந்த வளையம் என்ன தெரியுமா? இதுதான் நம்மளை பின்தொடருகிற பாவம். இங்க இருக்கிற சீனியர் பாய்ஸ்ல யாராவது ஒரு ஆள், சீனியர் பிள்ளைங்கள ஒரு ஆள் இந்த வளையத்தை நீங்க எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இதுல வேற எந்த ஜாயிண்டும் இல்ல. நீங்க வந்து யாராவது சீனியர்ல ஒரு பிள்ளை வாங்க, தம்பி வா தம்பி வா, அந்த தூண்ல சாஞ்சிருப்பானே அப்பப்ப, வா தம்பி, நீ நம்ம தம்பி, நீ வா. ஆமா, நீங்க ட்ரை பண்ணலாம். இங்க பிள்ளைங்க இல்ல, பிள்ளைங்களையும் வேணா யாராவது ஒரு ஆள் செக் பண்ணி பாத்துக்கலாம். ஏன்னா அண்ணாச்சி வந்து கம்பியை ஒட்ட வச்சுட்டு ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாருன்னு நினைச்சிடக்கூடாது. தம்பி, இந்த வளையத்தை எடுக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணலாம். வேற ஏதாவது ஜாயிண்ட் இருக்கான்னு தம்பி நான் கூப்பிட்டதுக்காக நீ சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லிட்டு போகணும்னு.
எவ்வளவு வேணாலும் முயற்சி பண்ணலாம். மைக்ல சொல்லிருங்க.
இல்ல.
இல்ல, வேற யாராவது, வேற யாராவது? குட்டி சூப்பர் பிள்ளைங்க, பெரியவங்க, பெரியவங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க நீங்க விளையாட்டுல ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, நேரம் தான் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். பெரியவங்க, பெரியவங்க, senior, senior girls, super senior, super senior, வேகமா வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதுங்க. செஸ்ட், செஸ்ட் ஒரு மற்றவர்களுடைய கவனத்தை கொண்டு வருகிறதற்காக சூப்பர் சீனியர் நான் கூப்பிடணுமா? அந்த லாஸ்ட்ல இருக்க பாப்பா வாங்க, நீங்க தான் வாங்க, வாங்க தான், நீங்க தான், நீங்க தான். அதில் கேட்டு கூப்பிட வேண்டியிருக்கு. வாங்க, சீக்கிரமா வாங்க. நீங்க நல்லா முயற்சி பண்ணி பார்க்கலாம், நீங்க நல்லா முயற்சி பண்ணி பார்க்கலாம். வேணா வளையத்தை உங்க கையில வேணாலும் தந்துடுறேன், நீங்க முயற்சி பண்ணி பார்த்துடலாம். இதுல வேற ஏதாவது தில்லு முள்ளு இருக்கான்னு நீங்களே பார்த்துக்கலாம். ஏதாவது பண்ணலாமா? மைக்லேயே சொல்லிருங்க.
பண்ண முடியாது.
தம்பி யாரு அவர் பண்ணிடுவாரா? சூப்பர், உட்கார் உட்கார் தம்பி, உட்காருமா, பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரியாது. தம்பி தங்கச்சி, நீ லைஃப்ல ஏசப்பாவோட இருக்கிறதா நினைச்சுக்கிட்டே பொய் சொல்ற. நீ ஏசப்பாவோட இருக்கிறதா நினைச்சுக்கிட்டே கெட்ட வார்த்தை விளிக்கிற. நீ ஏசப்பாவோட இருக்கிறதா நினைச்சுக்கிட்டே கோபப்படுற. நீ ஏசப்பாவோட இருக்கிறதா நினைச்சிட்டு ஸ்கூல்ல போனா பிட் அடிக்கிற. நீ ஏசப்பாவோட இருக்கிறதா நினைச்சிட்டு யாருக்கும் தெரியாம களவு பண்ற. நீ ஏசப்பாவோட இருக்கிறதா நினைச்சிட்டு உன் லைஃப்ல ஒன்னன் பை ஒன்னா செஞ்சுட்டே இருக்க. போட்டி, பொறாமை, எரிச்சல் அப்படின்னு ஒன்னொன்னா பண்ணிட்டே இருக்க. இந்த வளையம் நீ நினைக்கிற நான் ஏசப்பாவோட தான் இருக்கிறேன்னு, ஆனா உண்மை என்ன தெரியுமா? உன்னை ஒரு இந்த வளையம் சுத்தி இந்த சிலுவை இருக்கிறது போல உன்னை சுத்தி நீ செஞ்ச பாவம், அல்லது நீ தெரிஞ்சு செய்யறியோ தெரியாம செய்யறியோ அது ரெண்டாவது, ஆனா உன்னை சுத்தி இருந்துட்டே தான் இருக்கு. பாவத்தோட எங்க போக முடியாது, எங்க போக முடியாது? நம்புறீங்களா? நம்புறீங்களா? உண்மையாவே நம்புறீங்களா? எத்தனை பேர் பாவத்தோட பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு நம்புறீங்க? மீதி எல்லாம் எப்படியாவது உள்ள போயிடலாம் நினைச்சிருக்கீங்களா? சான்ஸே இல்லை. பாவத்தோட எங்க வேணாலும் போகலாம். நீங்க பாவத்தோட கல்யாண வீட்டுக்கு போகலாம், கைகளை போட்டுருங்க குட்டி, சூப்பர் சூப்பர். நீங்க பாவத்தோட கல்யாண வீட்டுக்கு போயிடலாம், பாவத்தோட பஸ் ஏறி டூர் போகலாம், பாவத்தோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகலாம், பாவத்தோட நீ நேசிக்கிற யார் வீட்டுக்கு வேணாலும் போகலாம். ஆனா ஏசப்பா கட்டி வச்சிருக்கிற பரலோக வீட்டுக்கு எப்படி போக முடியாது? பாவத்தோட போகவே முடியாது. சோ இப்ப இந்த பாவத்தை விட்டு வேண்டாமா?
நான் சொல்றது இந்த வளையம் இல்ல, நான் சொல்றது இந்த வளையம் இல்ல. நம்ம கிட்ட இருக்கிற குற்றம், குற்றம், பொய் பேசுறது, கெட்ட வார்த்தை விழிக்கிறது, கீழ்ப்படியாதது, யார் சொன்னாலும் கேட்காதது, எந்த வார்த்தைக்கும் செவி கொடுக்காதது, ஜெபிக்காதது, பைபிள் படிக்காதது, நிறைய நிறைய எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா சொல்லிட்டே போறான். இந்த வாழ்க்கையோட நம்ம பரலோக ராஜ்யம் போக முடியாது. சோ உண்மையா எனக்கு பரலோக ராஜ்யம் போகணும், எங்க ஏசப்பா, என்னுடைய ஏசப்பா எனக்கு கட்டி வச்சிருக்கிற அந்த மாளிகைக்கு நானும் போகணும் அப்படின்னு விரும்புறவங்க மட்டும், விரும்புறவங்க மட்டும், வேற யாரையும் நான் கம்பல் பண்ண மாட்டேன். விரும்புறவங்க மட்டும் நீங்க முழங்கால் போடலாம். எனக்கு பரலோகத்துல எங்க ஏசப்பா கட்டி வச்சிருக்கிற மாளிகை எனக்கும் வேணும் அப்படின்னு விரும்புறவங்க மட்டும். நான் யாரையும் புஷ் பண்ணல, யாரையும் கம்பல் பண்ணல. நான் உண்மையா சொல்றேன், உண்மையா சொல்றேன். நம்ம எப்பவுமே தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறோம், ஏசப்பாவோட தான் இருக்கிறோம்னு நினைக்கிறோம், உண்மைதான். ஆனா ஒரு வளையம், ஒரு பாவம் என்கிற வளையம் நம்மளை சுத்தி விழுந்து கிடக்கு, நம்மளை சுத்தி விழுந்து கிடக்கு. இப்ப கண்ணை மூடி உண்மையா ஜெபிக்க போற, இந்த டைமை பயன்படுத்த போற, ஏசப்பாட்ட கேட்க போற. நீ வேற ஒண்ணும் கேட்க வேண்டாம். ஏசப்பா நான் இனி பொய் சொல்லக்கூடாது, ஏசப்பா நான் இனி களவு பண்ணக்கூடாது, ஏசப்பா நான் இனி கெட்ட வார்த்தை விழிக்க கூடாது, ஏசப்பா நான் இனி வேற எந்த தப்பும் பண்ணக்கூடாது, எனக்கு நல்ல பிள்ளையா என்னை மாத்துங்க ப்ளீஸ். லாஸ்ட் 10 செகண்ட். எனக்கு தேவை ஏதோ அண்ணன் சொல்றதுக்காக முழங்கால் போடுறான்லாம் இல்லை, உண்மையான ஒரு ஜெபம் மட்டும் போதும். அதுதான் ஏசப்பா பார்க்குறாங்க, அதுதான் ஏசப்பா பார்க்குறாங்க. ஸோ உண்மையான ஒரு ஜெபம் சொல்லுங்க, ஏசப்பா நான் உண்மையா நான் ஏசப்பாவோடு தான் இருக்கிறேன்னு நினைச்சு எத்தனையோ தப்புகளை அறியாம செஞ்சுட்டே இருக்கிறேன். ஏசப்பா நான் பொய் சொல்றேன், நான் எங்க அம்மா அப்பாவை திட்டுறேன், அப்பா இல்லாத நேரம் அம்மாவை ரொம்ப திட்டுறேன், அப்பாவும் அம்மாவும் இருக்கிற நேரம் நான் ரொம்ப அவங்கள நக்கலா பேசுறேன். தம்பி நான் சொல்றது உண்மையாவே யாருக்கோ ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றேன், ரொம்ப திட்டுறேன். எங்க அம்மாட்ட நல்ல பிள்ளையா நடிக்கிறேன், ஆனா வெளியில ரொம்ப ஒஸ்டா இருக்கிறேன். வெளியில ரொம்ப நல்ல பிள்ளைங்களா நடிக்கிறோம், வீட்டுல ரொம்ப ஒஸ்டா இருக்கிறோம். நீ நினைக்கலாம் நான் ஏசப்பாவோட தான் இருக்கேன். உண்மைதான் தம்பி, நீ ஏசப்பாவோட தான் இருக்க. ஆனா ஒரு பாவ வளையம் உன்னை சுட்டிக்கிட்டே இருக்கு. நீ உண்மையா ஜெபிக்கணும்.
உன் இருதயத்துல கையை வச்சு, ஏசப்பா நான் ஒத்துக்கிறேன், நான் தப்பு பண்றேன் ஏசப்பா, என் தப்பா எனக்கு மன்னிச்சு தாங்க ஏசப்பா, நான் இனி பண்ண மாட்டேன் ஏசப்பா, என்னை விட்டு இந்த சூழ்நிலைகளை மாற பண்ணுங்க ஏசப்பா. ஜெபிக்கலாமா? உண்மையா ஜெபிக்கலாமா? ஏசப்பா விட்ட, ஏசப்பா நான் உங்க பிள்ளையா வாழுவேன் ஏசப்பா, எனக்கு கிருபை செய்யுங்க ஏசப்பா, கிருபை செய்யுங்க ஏசப்பா. சொல்லுங்க, அன்புள்ள ஏசப்பா, அன்புள்ள ஏசப்பா, நீங்க தந்த இந்த நல்ல நேரத்திற்கு நன்றி ஏசப்பா. என்னை சுற்றி இருக்கிற எல்லா பாவத்தையும் விட்டு நான் ஓடும்படி எனக்கு இரக்கம் செய்யுங்க, என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, உங்க கிருபைகளுக்குள்ள என்னை மறைத்துக் கொள்ளுங்க. நான் இன்று முதல் உங்க பிள்ளையாய் வாழுவேன், என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். நீ உண்மையா ஜெபம் பண்ணது உண்மைனா, இந்த வளையத்துல இருக்கக்கூடிய இந்த ரிங் இல்லாதது போல உன்னை சுற்றில் இருக்கிற பாவம் இனி உண்மையாவே உன்னை மேற்கொள்ளாது, மேற்கொள்ளாது. எப்படி இந்த இரும்பு வளையம் இந்த சிலுவையை விட்டு வெளியில வந்துருச்சுதோ அது போல நீயும் பாவம் இல்லாத பிள்ளையா ஏசப்பாவோட வாழுவ. ஜோரா ஒரு கிளாப் பண்ணிடலாமா? ஜீசஸ் கிளாப் பண்ணிடலாமா? குட். சேலஞ்சா? டீலா? சூப்பர். நன்றி.